அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெய்லி நைட்டு ஒரு டீ இல்லைன்னா கசாயம் கூட சொல்லலாங்க. அது நான் குடிப்பேங்க. அது வந்து எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் அது என்ன அப்படின்னா கருஞ்சீரகங்க. ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து நாட்டு கொத்தமல்லி கிடச்சா எடுத்துக்கோங்க. முழுசாக இருக்கிற சீட்ஸ் ரெண்டையுமே தனித்தனியாக ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து இடிகலில் தனித்தனியாக போட்டு இடித்து எடுத்துக்கோங்க. இதோட கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி வச்சு இதை மூணையுமே அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதித்து ஒரு கிளாஸாக வற்ற வச்சுக்கலாம். இல்லைன்னா அரை கிளாஸ் கூட நீங்கள் வற்ற வச்சுக்கலாங்க. வற்ற வச்சு அதில் வந்து அப்படியே குடித்தாலும் சரி, இல்லைன்னா தேன் கலந்து இல்லைன்னா நாட்டுச்சக்கரை கலந்து குடிச்சு பாருங்கங்க. நீங்கள் தொடர்ந்து ஒரு 15 நாள் 20 நாள் குடிச்சு பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை நாள் வராமல் இருந்த பீரியட்ஸ் கூட கண்டிப்பாக வந்துருங்க. நீங்கள் இதை அளவுக்கு ஒரு ஸ்பூனுக்கு மேலே எடுத்தீங்கன்னா பயங்கர ஹீட் ஆயிருங்க உடம்பு. அதனால் அளவாக ஒரு ஸ்பூன் இல்லைன்னா அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இது யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஸ்கூலுக்கு ஏஜ் அட்டன் பண்ணி ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு வராமல் இருந்தால், காலேஜ் போகிற பிள்ளைங்க அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம டெலிவரி ஆகி 2 டெலிவரி ஆகி நான் வந்து ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். தயவு செஞ்சு கன்சீவாக இருக்கவங்க, கன்சீவாக ட்ரை பண்ணுறவங்கலாம் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இல்லை இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்துச்சுன்னா நின்னது கூட தெரியாது. கன்சீவாக இருக்கிறோங்கிறதே நமக்கு தெரியாமல் சில பேருக்கு இருக்கும். ஏன்னா எனக்கு இருந்திருக்கு, அதனால தாங்க சொல்கிறேன். தயவு செஞ்சு மருந்துன்னு கூட யூடியூப்பில் சொல்கிறாங்கன்னு நினச்சி நீங்கள் எடுத்து சாப்பிட்றாதீங்க. கன்சீவாக இருக்கவங்களும் கன்சீவாக ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்களும் தயவு செஞ்சு சாப்பிட்றாதீங்க. மீதி இருக்கவங்க யாருனாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இது நம்ம இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்றத விட இது இயற்கையானது தாங்க. அதனால நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம பீரியட்ஸ் ரெகுலர் ஆகிறதுக்கும் சரி, நீர் கட்டி இருந்தாலும் சரி, நமக்கு நல்லா க்யூர் பண்ணி கொடுக்குங்க. ஏன்னா இது வந்து கர்ப்பப்பையில் இருக்கிற அந்த கட்டிகள் அழுக்கை எல்லாமே வெளியேற்றிருங்க. இது வந்து நீங்கள் காலையில் உங்களுக்கு அதாவது மதியம் குடிக்க முடிஞ்சால் குடிங்க சாப்பாட்டுக்கு முன்னாடி. அப்படி குடிக்க முடியலன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை குடிச்சிட்டு படுத்துருங்க. படுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 30 நாளுக்குள்ளே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன அப்படின்னா நம்ம இது மலச்சிக்கல் இருந்தாலும் கூட இது நமக்கு சரி பண்ணி கொடுக்குங்க. நிறைய பேருக்கு பாத்ரூம் போகிற பிரச்சனை இருக்கும். அவங்க கூட இதை நைட்டு நீங்கள் இந்த மாதிரி டீ வச்சு குடிச்சு சாப்பிட்டு பாருங்களேன், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். பிடிச்சிருந்தா லைக்.